ஸோ இப்போ திருப்பரங்குன்றத்துக்கிட்ட இருக்கோம். இங்கே ரோட்டில் போகிறவங்க ஒரு பெரிய பாம்பு ஒன்று எதையோ விழுங்கிட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. ஸோ அவங்க சொன்னது என்கிட்ட வந்து மலைப்பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலைப்பாம்பில் ஒரு இந்த இடத்துல சாப்பிட்டு பதுங்கி இருக்கு. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்பாக இருக்குன்னு.
தங்குறது இடமெல்லாம்
ஸோ இப்போ அங்கே வந்து இந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ண போகிறோம். ரோட்டில் போகிறவங்க தான் வந்து கால் பண்ணாங்க. ஸோ இந்த தம்பி தான் கால் பண்ணாப்புல. ஸோ பரவாயில்ல, இங்கே வந்துட்டு இந்த பாம்பை இப்போ காப்பாற்றணும். ஆனால் ஒரு மலை ஒரு மலை இவங்களும் கால் பண்ணியிருந்தாங்க எல்லாம் சேர்ந்து.
எங்களையும் எடுத்துக்கங்க.
ஸோ அவர் சொன்னது மலைப்பாம்பு அப்படின்னு சொன்னார். ஸோ நான் தான் என்னடா இங்கே மலைப்பாம்பு வர்றதுக்கு சான்ஸ் கம்மியாச்சு இந்த இடத்துல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சாரப்பாம்பு. ஸோ அந்த இடத்துல இருக்கு பாருங்க.
இந்த போஸ்ட்டை தூக்கிடுவோமா?
அமைதியாக மட்டும் இருந்தேன்.
சவுண்டு கட்டலாம் ஓடு, சவுண்டு கட்டாம ஓடு.
வால் இந்த சைடு.
அமைதியாக மட்டும் இருங்க.
தள்ளி போப்போம், தள்ளி போப்போம். எங்களோட தெரிக்கும் அப்படி டப்புக்குன்னு மாயிரும்.
வேலையை பாரு. ஏய், எதுவாதி மெனு நீ வேற எந்த போட்டோ போட்டோ அப்படி கரெக்டாக கூப்பிட்டேன். ஆமாம், நான் தான் தலைவி கொடுப்பேன் நான்.
அப்புறம் வந்துடுவான்.
கல்ல தூக்க வேண்டியது.
இந்த கல்லை தூக்குவா.
இது போஸ்ட் இதாக இருக்கு, அந்த போஸ்ட்டை தூக்குற மாதிரி தூக்குவா. ஆமாம், விட்டுறக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டுறக்கூடாதுன்னு. வெயிட் ஃபுல்லாக பெருசாக இருக்கா, ஆஃபாக தூக்க முடியுமான்னு பாருங்க.
இதை தூக்கிட்டு வ- வச்சிருமா? அப்படி தூக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் தூக்குங்க, நான் இழுத்ததுக்கப்புறம் வச்சுக்கிறேன். தூக்க முடியுமான்னு பாருங்க.
தூக்க முடியாது, தூக்க முடியாது. ஒன்றரை ஒரு பெரிய போஸ்ட் தூக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
ரெண்டு பேரும் சேர்ந்து
சரியா இது சிக்கிருச்சு. நாலு பேர் தூக்க முடியாது.
இல்லை உள்ள மாட்டி
மாட்டிடுச்சு,
அது எங்கிட்டு போக வழி இல்லாமல் போச்சு. அது அதான் மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிடுச்சு. பயப்படுறது வெளியே வர வைக்க அவ்வளோதான்.
அதான் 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 கணக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அதான் பொறுமையாக இருந்தால் எடுத்துடலாம். ரோட்டில் நிற்கிறனால ஆளாளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதான் கரெக்டாக முட்டுக்கல்ல போய் நிற்கிது.
வேணுமா கட் பண்ணி கட் பண்ணி
தள்ளி நில்லுங்க, நான் கூட்டம் ஏன்னா சல்லுன்னு வர்றப்ப ரிட்டர்ன் அடிப்பான். தள்ளி நில்லுங்க எல்லாரும். கூட்டம் சொல்லி சொல்லிக்க பயப்படாம வாயா.
தள்ளி தள்ளி தள்ளி. ம்
பெருசுப்பா
ரொம்ப அங்கே கீழே ஒதுக்க அந்த பக்கம்.
இல்லை இல்லை, அமைதியா இருங்க,
ஆ அங்கிட்ட அப்படியே ஒதுக்கு.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பெரிய பெருசுப்பா பெரிய நான் பார்த்தேன். பார்த்ததுனால தான் வந்து நாங்கள் வந்து வீட்டு பார்த்தோம். இங்கே போய் வீட்டுக்கு ஒரு தெரிஞ்சு அப்படிலாம்.
இல்லை சிவா, அது தூக்க முடியாது சிவா. அது பெரிய பஸ், அது பெரிய பஸ், தூக்க முடியாது.
இரு இரு வரணும், இரு வரண்டா, இரு வரணும்.
சரி, தூக்க முடியாது. கட்டை உருவாக்குல
விடக்கூடாது.
ரெண்டு நாள் பிடிச்சா பிடிக்கும், ரெண்டு நாள் பிடிச்சா தூக்கி, இன்னும் ரெண்டு நாள் பிடிச்சா தூக்கிடும்.
இன்னொரு ஆள் யாராவது.
ஒதுக்க காலை தூக்க.
ஆ இல்லை, அப்படியே விட்டுறக்கூடாதுனே. நீங்கள் தூக்குறது விட்டுறக்கூடாது. கை என் கையே இதாகுது, விடக்கூடாது.
கொஞ்சம்
விட்டீங்கன்னா மாட்டிக்கிறோம் பாம்பு. அவ்வளோ. ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், இன்னும் இன்னும் ஒரு செகண்ட் தூக்குங்க. இன்னும் ஒரு செகண்ட்,
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஒரே ஒரு செகண்ட் தூக்கினா வேலை முடிஞ்சுச்சு.
இருடா, கொஞ்சம் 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 பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, எல்லாம் பொறுங்க, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் பொறுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஒரு ஒரு ஆ அதுக்கா இருங்க இருங்க, அவ்வளோதான்.
சிவா சிவா
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஆ இதை வச்சிருங்க பிரதர். இப்போதைக்கு இப்போதைக்கு இதை வச்சிருங்க. சூப்பர்.
எல்லாரும் பேர் தூக்கினா தூக்கிடலாம்.
இருங்க இருங்க, இப்போ சின்ன கல்லு தான், அமைதியாக மட்டும் இருங்க, வந்துடுறேன். பயப்படாத, பயப்பட வா வெளியே.
அதான் சொல்லி நீ மேலே வராண்டு.
இதான் வந்து சார்.
அமைதியாக மட்டும் இருங்க. தண்ணி இல்லைங்க பிரதர்.
ம்
இப்போ இந்த ரெண்டு கல்லுக்கு நடுவில் மட்டும்தான்.
நடுவில் மாட்டிக்கிச்சு.
வா, அமைதியாக மட்டும் இருங்க, பயப்படாத பயப்படாத.
தூக்கணுமா?
இல்லை இல்லை, இப்போ
கடப்பாருங்க லைட்டாக அந்த இடத்துல எலும்புல விட்டாப்ல.
அது நெண்டி விட்டாதான்.
ஆ சரி, நீ போ போ வெளியே
போக முடியாம போயிருந்துருக்கும். போக முடியாம தான் லாக் ஆகி போட்டுருக்கோம்.
போக முடியாம தான் லாக் ஆயிடுச்சு. பயத்தில் பயந்துட்டாலே பாம்பு லாக் ஆயிடுச்சு.
இங்கே வர இங்கே வரையும்
இல்ல போஸ்ட் பிரச்சனை இல்ல, இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ
உள்ள ஒரு கல் இருக்கு.
இல்ல இல்ல இந்த உள்ள ரெண்டு கல்லு.
அண்ணா தூக்குற அந்த கல்லை எடுத்துக்கிறீங்க சீசா?
தூக்குவா, போஸ்ட் தூக்குவா.
ஆ பண்ணலாம். சரி தூக்குங்க.
ஆ தூக்கு.
ஏ போடா, நீ போடா.
வாங்க வாங்க.
கௌதம தூக்கணும் சொல்லி தூக்குடா கௌதம.
சொல்றப்ப தான் விடணும்.
அப்படியே எடுக்கடா.
இருங்க பிரதர்.
சூப்பர்ரா தம்பி, சூப்பரா.
வாயா வாயா வெளியே வா.
சரியா ரொம்ப சரியா.
எல்லாம் மாட்டி.
ரைட் அப்படி எட்டி பிடிங்க.
ஏ அவர் பிடிங்க, அவருக்கு ஒரு ஆள் பிடிங்க, பாவம்.
பேலன்ஸ் பண்ண முடியாதா?
ஆ நீங்க இப்போ வச்சுக்கோங்க பிரதர்.
ஆ பிடிச்சிட்டா.
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
தள்ளி இல்லை.
தம்பி இப்படி வாடா.
ஏய் தள்ளி வா பாய்.
ஆனால் நான் தான் ஃபோன் அடிச்சு சொன்னேன், வந்தார். இங்கே பாரு.
சாரு
வரேன் வரேன்.
ஏய் ஆறு அடியா
சாரா சாரா தள்ளி மட்டும் தள்ளி மட்டும்
எடுப்பா எடுப்பா எடு தம்பி, எடுத்து அப்படியே வீடியோ எடுப்பா.
வாங்க. அதான் ஏழு அடி
ம் ஏழு அடி
சூப்பர்.
மாட்டிக்கிட்டீங்களா? பேக் பண்ணிடலாமா?
இந்த கூப்பிட்றேன்.
தம்பி ரொம்ப நன்றிப்பா பாம்பு கால் பண்ணதுக்கு.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
சரியான
தள்ளி நில்லுங்க தயவு செய்து. தம்பி நீ இப்படி வாயா. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
எடுப்பா. இந்த பாம்பை பிடிச்சது திறமையான ஒரு இங்க நல்லபடியாக சிறப்பாக பண்ணிடுறாரு. அவர் பேர் யாருன்னு தெரியல. நடு ரோட்டில் வந்தது அந்த பாம்பையும் கா காப்பாற்றினாரு அந்த சினை பாம்பு.
இல்லை யூடியூப்ல வந்துடும். ஆமாம். ஹலோ, இந்த வரேன். இந்த பாம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க
நன்றி.
சரி ஓகே.
அந்த பாம்பு பெரிய.
ஆஃபீஸில்.
இப்போ ரோட்டில் போகிறவங்க சொன்னாங்க ஒரு ஏழு அடியில் ஒரு சாரப்பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ நம்ம லிங்கா மாலுக்கு ஆப்போசிட் தான். அவங்க வாட்டுக்கு போயிருக்கலாம். அதில் ஒரு பையன் நம்ம சப்ஸ்கிரைபரு. ஸோ அவன் தான் அந்த பாம்பை இங்கே இருக்குண்ணா வாங்கினா, இங்கே இருந்தால் ரோட்டில் அடிபட்டுரும் வந்து அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாப்புல. ஸோ இப்போ இந்த கல்லுக்கடியில் அது பயத்தில் பதுங்கிருச்சு. ஸோ பத்திரமா பிடிச்சிருக்கோம் தான்.